எல்லாருக்கும் நமஸ்காரம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்தியால கொண்டாடப்படுற முக்கியமான பண்டிகைகள்ல ஒன்றாக கருதப்படுறது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். பட் நம்ம ஆத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு அது எதனால கொண்டாடுறோம் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு சிறிய முயற்சி தான் இது. அதாவது இது வந்து விநாயக பெருமானோட பிறந்த நாள், அதை வந்து நினைவுபடுத்துறதாக இருக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது. விநாயகரோட ஆசிர்வாதத்தோட விநாயகர் வந்து எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுள். நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிச்சாலும் அதுக்கு வந்து நம்ம பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறது வழக்கமா இருக்கு. அந்த பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கும் போது எந்த விக்னங்களும் இல்லாம அந்த காரியம் வந்து நடந் நடக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து வழி வழியா கடைபிடிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இதுல இன்னிலிருந்து நம்ம இன்ஸ்டாகிராம் மூலமாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நம்ம எல்லாரோடையும் பகிர்ந்துக்கலாம். பெரியவாளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன குழந்தைகளுக்காக எனக்கு தெரிஞ்ச முட்டிலும் அதை வந்து ரொம்ப டீடைல்டா போகாம குழந்தைகளுக்கு எப்படி சொன்னா புரியுமோ, இப்ப விநாயகர் சதுர்த்தினா நம்ம எதுக்கு கொண்டாடுறோம், கணேஷோட பர்த்டே அப்படிங்கிற வரைக்கும் குழந்தைகளுக்கு தெரியும். அது உள்ள என்ன கதை இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு. இதே போல வரப்போற பண்டிகைகள் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து சின்ன சின்னதா ஒரு கதைகள் சொல்லி சொல்லலாம். அதுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து பிள்ளையார் சுழி போட்டு இந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துக்க போறேன். சோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல் சொல்றதுக்காக இந்த முயற்சி. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து ஆஹ் அதாவது ஆகஸ்ட்ல வர வரக்கூடிய மிட் ஆகஸ்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த இந்த டைம்ல ஆகஸ்ட்ல வரக்கூடிய, ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டேட்ஸ் வந்து மாறிண்டே வரும். அதுலதான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அதாவது இந்த விநாயகர் அப்படின்னாலே என்னன்னா விக்னங்களை தீர்ப்பவர். விக்னங்கள்னா என்ன? நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அதெல்லாம் தீர்க்கக்கூடியவர் விநாயகர்னு சொல்றோம். அந்த மாதிரி அவர் வந்து வெற்றி, ஞானம், இதுக்கு எல்லாமே வந்து ஃபோர்மோஸ்ட் காட், ஃபோர்மோஸ்ட் கடவுளாக கருதப்படுறார். அதனால ரொம்ப ஆர்வத்தோட இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாரும் கொண்டாடின்னு வந்துட்டு இருக்கா. இது வந்து பத்து நாள் ஒரு பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடுறா. இது வந்து சுக்லபக்ஷத்துல தொடங்கி அந்த அனந்த சதுர்தசி அப்படின்றதுல வந்து முடிவடைகிறது. இந்த மாதிரி நம்ம விநாயகரை வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறுறது. பெருமா விநாயகர் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறார் அப்படிங்கிறது இருக்கு. சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுறோம். ஆனா எதுக்காக, எப்போல இருந்து இந்த விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்பட்டது, விநாயகர் எப்ப பிறந்தார் அப்படின்னா, விநாயகர் வந்து சிவன் பார்வதிக்கு பையன் அப்படிங்கிற வரைக்கும் தெரியும். சோ விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி சில வரலாறெல்லாம் இருக்கு. அதாவது ரெண்டு ஒரு ஸ்டோரிஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டோரிஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது பார்வதி வந்து என்ன பண்ணிருக்கா, சிவபெருமான் இல்லாத நேரத்துல தன் தனக்கு வந்து ஒருத்தர் துணை வேணும், தனியா இருந்தா பயமா இருக்குமே, நம்மளுக்கு ஒரு துணை வேணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணாலாம் பார்வதி, விநாயக பெருமாளை வந்து பார்வதி தேவி படைச்சாலாம். இதுக்கு இப்ப அப்ப சிவன் வந்து வீட்டுல இல்லையாம், வெளியில போயிட்டு திரும்பி வரும்போது அவர் வந்து தன்னோட வீட்டுக்குள்ள சிவன் வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காராம். ஆனா என்ன பண்ணிட்டாரு பிள்ளையார் என்ன பண்ணாராம், சிவனையே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அதனால என்ன ஆச்சு, சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் ரொம்ப சண்டை வந்துதான். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குழந்தையா இருந்த விநாயகரோட தலைய வந்து சிவபெருமான் வந்து துண்டிச்சிட்டாராம், கட் பண்ணிட்டாராம். அப்ப இந்த விஷயம் பார்வதி தேவிக்கு தெரிஞ்ச உடனே அவ ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போயிட்டாளாம். சிவபெருமான் கிட்ட கோச்சுன்னு இருக்கா, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து எப்படியாவது விநாயக பெருமானை வந்து நீ திருப்பி எனக்கு உயிரோட கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காளாம். அப்போ சிவன் என்ன பண்றாராம், தன்னோட சீடர்கள்ல ஒருத்தரை வந்து பார்த்து அஹ் உயிரோட இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அதோட தலைய வந்து நீ தேடி எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லிட்டாளாம். அதனால அவன் என்ன பண்ணிருக்கா, விநாயக பெருமானோட உடம்புல அதை வந்து மாட்டிட முடியும் அப்படின்னு நினைச்சுண்டு விநாயகரோட தலைக்கு பதிலா என்ன பண்ணிட்டாளாவா, ஒரு குட்டி யானையோட தலைய வந்து எடுத்துன்னு வந்து இந்த விநாயகருக்கு வந்து உயிர் கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சிருக்காளாம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம், இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் சிவபெருமான் விநாயக பெருமானுக்கு ஆஹ் அதாவது சிவபெருமான் வந்து ஆஹ் விநாயக பெருமாளுக்கு என்ன பேர் வச்சாராம், கணபதி, அதாவது கணங்களின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாராம். இப்போ பிள்ளையாரோட உடம்பு வந்து மனுஷ மாதிரி இருக்கு, தலை எப்படி இருக்கு, யானை முகத்தோட இருக்கான். அது ஒரு கதை. இன்னொரு கதை என்ன அப்படின்னாக்க, தேவர்கள் அவெல்லாம் என்ன பண்ணிருக்கா, சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் ராட்சசர்களுக்கு, அதாவது தேவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இந்த ராட்சசர்கள்லாம் வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாளாம். அப்ப இவாள்லாம் என்ன பண்ணிருக்கா, சிவபெருமானையும் பார்வதியும் போய் எங்களுக்கு வந்து இவ அந்த ராட்சசா கிட்ட இருந்து எங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் வேணும், நாங்க எங்களுக்கு நாங்க எஸ்கேப் ஆகணும் அவ கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளாம். அப்ப என்ன பண்ணிருக்கா, எங்களுக்கு இந்த தேவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு ஒரு பர்சன் அவளை நீங்க வந்து எங்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு வேண்டின்னு இருக்காளாம். அப்ப என்ன பண்ணிருக்கா, கடைசியா விநாயக பெருமாளை சிவனும் பார்வதியும் சேர்ந்து உருவாக்கினாளாம். இதனால என்னன்னா அவர் வந்து ராட்சசர்களுக்கு வந்து விக்னகர்த்தாவாக விக்னகர்த்தாவாகவும் தேவர்களுக்கெல்லாம் உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் இந்த விநாயகரை உருவாக்கினாளாம். அதை தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். சோ நம்ம இன்னைக்கு two different types of stories கேட்டுண்டோம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நம்ம வந்து இந்த பெயிண்ட் பண்ண விநாயகர்லாம் வாங்காம, பெயிண்ட் பண்ண விநாயகர்லாம் வாங்கி நம்ம அந்த டென் டேஸ்க்கு அப்புறம் நம்ம அதை வந்து ஒரு வாட்டர் பாடியில போடுவோம் இல்லையா, போடும்போது என்ன ஆகும், அந்த வாட்டர் வந்து பொல்யூட் ஆயிடும். ஸோ அதனால என்ன பண்ணணும், முடிஞ்சா நம்ம வந்து கிளே களிமண் இருக்கு இல்லையா, அந்த களிமண்ணை வச்சு நம்மளே நம்மளோட வீட்டுல வந்து பிள்ளையார் பண்ணலாம். ஈஸியா பண்ண முடியும் பிள்ளையார். அதனால அவர் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சவர் பிள்ளையார். அதனால குழந்தைகள்லாம் அழகழகா பிள்ளையார் பண்ணணும்னு நினைக்கும் போது நன்னா வரும். அதனால களிமண்ல நம்மளே பிள்ளையார் பண்ணலாம் கிளேல. அப்படி இல்லாட்டி நம்மளோட ஸ்டோர்ஸ் ஷாப்ஸ்ல வந்து நிறைய கிளே பிள்ளையார் வச்சுட்டு இருப்பா. அந்த பிள்ளையாரை தான் வாங்கிட்டு வரணும். இந்த பெயிண்ட் பண்ண பிள்ளையார், கலர் சமிக்கி ஒட்டின பிள்ளையார் எல்லாம் வாங்கிட்டு வரதை விட இது பண்ணாக்க ரொம்ப நல்லது. அந்த அது மூலமா நம்ம வந்து அந்த வாட்டர் பாடிஸை பொல்யூட் பண்ணாம இருக்கலாம். அந்த மாதிரி வாங்கின்னு வந்து வெறுமை வச்சுக்க கூடாது அந்த பிள்ளையாரு. நம்மள மாதிரி அவரும் ஒரு குட்டி குழந்தை தானே இன்னைக்கு. அதனால அவருக்கு என்ன பண்ணணும், அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கொழுக்கட்டைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கொழுக்கட்டை பண்ணணும். நம்ம வீட்டுல வந்து கொழுக்கட்டை பண்ணணும், ஸ்வீட் பண்ணணும், பாயசம் பண்ணணும். சுண்டல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சுண்டல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல்லால வந்து பிள்ளையாருக்கு பக்கத்துல வைக்கணும் அருகம்புல்ல. எருக்க இலை அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே கிடைக்கும். அந்த எருக்க இலை, ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி மாவலை, இதெல்லாம் வச்சு அந்த பிள்ளையாருக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும். பண்ணும்போது சும்மா பண்ணலாமா? பிள்ளையாருக்கு நம்ம வர சொல்லியிருக்கோம்ல, யா எல்லாரையுமே நம்ம வந்து அவளை புகழ்ந்து பேசினாதான் பிடிக்கும். அப்ப பிள்ளையாரையும் நம்ம என்ன பண்ணணும், பிள்ளையாருக்கு ஸ்லோகங்கள் சொல்லணும். ஸ்லோகம் சொன்னா பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால ஸ்லோகம் சொல்லணும் பிள்ளையாருக்கு. அருகம்புல் இருக்கு இல்லையா, அருகம்புல்ல வைக்கணும் பக்கத்துல. அதே மாதிரி வந்து எருக்க இலை அதை வைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வச்சு அந்த பிள்ளையாரை வந்து நம்ம பூஜை பண்ணணும். ஒரு வேளை மட்டும் கொடுக்க கூடாது. பிள்ளையார் நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் காத்தால ஒரு பிரசாதம் கொடுக்கணும் பிள்ளையாருக்கு, சாயங்காலம் ஒரு பிரசாதம் கொடுக்கணும். பிரசாதம் மட்டும் வைக்க கூடாது, கூடவே தீர்த்தம் வைக்கணும். நம்ம எல்லாம் சாதம் சாப்பிட்டோன்னே தீர்த்தம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி பிள்ளையாருக்கு நம்ம என்ன பண்ணணும், தீர்த்தம் வைக்கணும். கார்த்தால தீர்த்தத்தை சாயங்காலம் மாத்திடணும். அதே மாதிரி சாயங்காலம் வந்து வேற பிரசாதம் ஃப்ரெஷ்ஷா வைக்கணும். மூணு நாள் வச்சுட்டு இருந்தா மூணு நாளும் பிரசாதம் கொடுக்கணும். பத்து நாள் வச்சுட்டு இருந்தா பத்து நாளும் பிரசாதம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம லெவன்த் டே பிள்ளையாரை கொண்டு போய் வாட்டர்ல கரைச்சிடுறோம். கரைக்கும் போது என்ன பண்ணணும், பிள்ளையாருக்கு தீபஹாரத்தி எல்லாம் காட்டி அந்த பிள்ளையாரை போய் வாட்டர்ல கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி அடுத்த வருஷமும் நீ எங்காத்துக்கு வா அப்படின்னு பிள்ளையார்கிட்ட சொல்லிட்டு பிள்ளையாருக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு பிள்ளையாரை கொண்டு போய் குளத்துல கரைச்சிட்டு வந்துடணும். விநாயகரை எதுக்காக நம்ம தண்ணியில கரைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆடி பெருக்கு வரும்போது என்ன ஆகுமா, அந்த தண்ணி அந்த குளத்துல வாட்டர் பாடிஸ்ல வெள்ளம் வந்துருமா, நிறைய தண்ணி வந்துருமா. அப்ப என்ன ஆகும், அது மணல் எல்லாம் கரைச்சின்னு போயிருக்குமா. அதனால அங்க என்ன ஆயிருக்கும், நீர் நிலத்துல நீர் வந்து நிலத்துல இறங்காம அந்த கடலை போய் அடைஞ்சிருமா. ஆனா களிமண் இருக்கிற இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, நீர் வந்து கீழே பூமியில இறங்குமா. அதனாலதான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிலைகளை களிமண்ணுனால செஞ்சு அந்த ஆத்துல வந்து கரைக்க விடுறா. ஏன்னா அந்த ஈர களிமண் இருக்கு இல்லையா, கிளே, அது என்ன ஆயிடும்னா சீக்கிரமா கரைஞ்சு நீர்ல அந்த தண்ணியோட வேகத்தோட போயிடுமா. அப்ப வந்து ஆனா கொஞ்சம் காஞ்ச களிமண் என்ன ஆயிடும், அதே இடத்துல படிஞ்சிரும். இதனால ஆத்துல இருந்து வரக்கூடிய அந்த நீரானது வந்து பூமியில நிலத்தடி நீராக மாறி நம்மளோட அந்த குடிநீர் பிரச்சனையை, நம்மளுக்கு வாட்டர் ஸ்கேர்சிட்டி எல்லாம் வருது இல்ல, அதெல்லாம் வந்து இப்படி பண்றதுனால அந்த தண்ணி பிரச்சனை நம்மளுக்கு போயிடும். அப்படிங்கறதுக்காக தான் அந்த விநாயகரை வந்து நீர்நிலைகள்ல அந்த வாட்டர் பாடிஸ்ல போய் நம்ம கரைக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இனிமே யாருமே வந்து பெயிண்ட் அடிச்ச விநாயகர்லாம் வாங்கக்கூடாது. வாங்கினா அது வந்து பொல்யூட் பண்ணிடும். சமிக்கி ஓட்டின விநாயகர் வாங்கக்கூடாது. கிளேயால பண்ண விநாயகர் மட்டும்தான் வாங்கி அந்த வாட்டர் பாடிஸ்ல போய் நம்ம கரைச்சி விடணும். ஓகேவா?